அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இந்த ஜூன் மாதம் 9ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரையிலும் புதன் தன்னுடைய சொந்த வீடாகிய மிதுன ராசியிலே சஞ்சரிக்கின்றார். மிதுன ராசி புத பகவான் சஞ்சரிக்கிற அந்த ஆட்சி சொந்த வீடு துலாம் ராசிக்கு 9ஆம் இடமாகும். அவ்வாறு 9ஆம் இடமாகிய துலாம் ராசிக்கு 9ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு சொந்தக்காரனாய் புத பகவான் அவருக்கு இந்த கன்னி வீடும் அவருக்கு சொந்த வீடாகும். துலாம் ராசிக்கு 9ஆம் இடமாகிய மிதுனம் மற்றும் 12ஆம் இடமாகிய கன்னி ஆகிய இரண்டு வீடுகளுக்கும் அதிபதியாவார் இந்த புத பகவான். அப்படிப்பட்ட அந்த புத பகவான் 9ஆம் இடத்திலே பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த 9ஆம் இடத்திலே புத பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரித்து வருகின்றார். ஆகையினாலே இவர்களுக்கு நல்ல நன்மையை தரக்கூடிய காலமாகும் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்திலே இந்த துலாம் ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். இவர்களுக்கு எந்த பக்கமாவது இருந்து பணம் வந்து கொண்டே இருக்கும். இவர்களுக்கு இந்த துலாம் ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு சிலருக்கு பதவி உயர்வும் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. கமிஷன் புரோக்கரேஜ் வழியிலே அந்த தொழில் புரிபவர்களுக்கும் நல்ல சிறப்பான லாபம் கிடைக்கும் இந்த காலகட்டத்திலே. இந்த துலாம் ராசியை சார்ந்தவர்களது பூர்வீக சொத்து பிரச்சனைகள் விஷயங்களிலே பூர்வீக சொத்து சம்பந்தமாக பல பிரச்சனைகள் ஏற்படலாம். அதே சமயத்திலே அது 9ஆம் இடம் என்பதனாலே இந்த அப்பாவினுடைய உடல்நிலையிலே சற்று கவனம் செலுத்த வேண்டி வரும். துலாம் ராசியை சார்ந்த அன்பர்களது தந்தையின் உடல்நலத்திலே சற்று அதிக கவனம் செலுத்த வேண்டியது வரும். இந்த துலாம் ராசியை சார்ந்த அன்பர்களது சகோதர வழியிலே இவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். இளைய சகோதரர்கள் வழியிலே பலவிதமான ஆதாயங்கள், நன்மைகள் இவர்களுக்கு கிடைக்கும். என்றாலும் கூட அதிலே இவர்களுக்கு திருப்தி இருக்காது. இவர்கள் செய்யக்கூடிய தொழிலிலே சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். தொழிலிலே இவர்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளிலே கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. சற்று நிதானமாக அவசரப்படாமல் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அந்த கவனக்குறைவின் காரணமாக சில இழப்புகள் ஏற்படலாம், ஏமாற்றங்கள் ஏற்படலாம். அதே சமயத்திலே இந்த துலாம் ராசியை சார்ந்த அன்பர்களது மனம் மகிழ்ச்சி அதிகமாகும் இந்த காலத்திலே. இவர்களது சிந்தனை, திறமை, ஆளுமை இவையெல்லாம் இந்த காலத்திலே, இந்த காலகட்டத்திலே அதிகமாகும். துலாம் ராசியை சார்ந்த அன்பர்கள் செய்யக்கூடிய தொழில் வியாபாரத்திலே கூட்டாளிகளது உறவு சிறப்படையும், வலுப்பெறும். இவருடைய அந்த கூட்டாளிகளால் இவர்களுக்கு லாபம் அதிகமாகும், லாபம் சிறப்பாக இருக்கும். உடல் நல விஷயங்களிலே சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் இந்த துலாம் ராசியை சார்ந்த அன்பர்கள். ஆகையினாலே இந்த துலாம் ராசியை சார்ந்த அன்பர்கள் புதன் கிழமையிலே பச்சை நிற ஆடை அணிவது நன்மை தரும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக மிதுனத்திலே புத பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதனாலே விருச்சிக ராசி சார்ந்த அன்பர்களுக்கு, விருச்சிக ராசிக்கு 8ஆம் இடமாகிய மிதுனத்திற்கும் 11ஆம் இடமாகிய கன்னிக்கும் அதிபதியாகிய புத பகவான் 8ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று அமர்கின்றார், ஆட்சி பெற்று சஞ்சரிக்கின்றார். ஆகையினாலே அஷ்டமத்து சாணத்தானத்திலே ஆட்சி பெற்று அமைகின்றதாலே இவர்களுக்கு திடீர் யோகங்கள் உண்டாகும். இந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு திடீர் யோகங்கள் உண்டாகும். அவர்களுக்கு கணவனை கூட்டுக்கொண்டு கடைவீதிக்கு சென்று போனால் பையில் உள்ள பணமெல்லாம் காலியாகிவிடும். அந்த அளவிற்கு இவர்களுக்கு ஆபரணங்கள், ஆடைகள் அதிகமாக வாங்குவார்கள். ஆடை ஆபரணங்களுக்காக அதிக செலவு செய்வார்கள். இவர்கள் குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். 8ஆம் இடத்தில் இருந்து புத பகவான் விருச்சிக ராசிக்கு 2ஆம் இடமாகிய குடும்பஸ்தானம், பண வரவு ஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானம் ஆகிய அந்த 2ஆம் இடத்தை புத பகவான் பார்ப்பதனாலே இந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்களது குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். பண வருவாய் இவர்களுக்கு திருப்தியாக இருக்கும். இவர்கள் சாதனை செய்யக்கூடிய வகையிலே இவர்களுடைய பிள்ளைகள், அந்த 2ஆம் இடம் என்பது புத்திர காரகனாகிய குரு பகவானுடைய வீடு என்பதனாலே இந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்களது பிள்ளைகள் செய்யக்கூடிய சாதனைகள் இவர்களை பெருமைப்பட வைக்கும். இவர்கள் குழந்தைகள் இவர்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலே பலவிதமான சாதனைகள் புரிவார்கள். இப்படிப்பட்ட சிறப்புகளை இந்த விருச்சிக ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு தற்பொழுது மிதுனத்திலே சஞ்சரிக்கின்ற புத பகவான் தரவிருக்கின்றார். அடுத்ததாக இந்த மிதுனத்திலே புத பகவான் சஞ்சரிப்பதனாலே, ஆட்சி பெற்று சஞ்சரிப்பதனாலே தனுசு ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு என்னென்ன பலாபலன்கள்?
தனுசு ராசிக்கு 7ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் 7ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று அமர்கின்றார், சஞ்சரிக்கின்றார். ஆகையினாலே இந்த தனுசு ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்தே புத பகவான் நேரடியாக 7ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்ப்பதனாலே இந்த தனுசு ராசியை சார்ந்த அன்பர்களுக்கும் தொழில் வியாபாரத்திலே நல்ல வெற்றி கிடைக்கும். அவர் எதிர்பார்த்தபடி அவர்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் அவருடைய தொழிலே வியாபாரத்திலே நல்ல வெற்றியை தேடிக் கொடுக்கும். இந்த 7ஆம் இடத்திலே உள்ள புத பகவானுடைய பார்வை பெறுவதனாலே தனுசு ராசி அன்பர்களுக்கு இவர்கள் புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளலாம். உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டியது வரும். இவர்கள் பயணத்திலே சற்று எச்சரிக்கை வைக்க வேண்டும். இவர்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணத்திலே பிரயாணத்திலே சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், சற்று கவனமாக இருக்க வேண்டும். வாக்குவாதத்தினாலே பிரச்சனைகள் வரலாம். ஆகையினாலே எங்கும் யாருடனும் எந்த விஷயத்தை பற்றியும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. அவ்வாறு வாக்குவாதத்தில் தேவையில்லாமல் ஈடுபட்டால் நண்பர்களை கூட எதிரிகளாக்கிவிடும். ஆகவே எங்கும் அதிகமாக பேச்சு கொடுக்காமல் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மை தரும். இந்த நேரத்திலே இந்த தனுசு ராசியை சார்ந்த அன்பர்கள் கூட்டு தொழில் செய்பவர்கள் பங்குதாரர்களிடமிருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தன்னுடைய பார்ட்னர்ஸ் இடம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பண பிரச்சனைகள் தலை தூக்கலாம் இந்த காலகட்டத்திலே தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஆகையினாலே இந்த தொழிலிலே உள்ள கூட்டாளிகளோடு சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவர்களோடு வாதிடுவதிலே பிரச்சனைகளை பேசுவதிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும் இந்த தனுசு ராசியை சார்ந்த அன்பர்கள். மேலும் இந்த தனுசு ராசியை சார்ந்த அன்பர்கள் எந்த விதமான பாதிப்புக்கும் வராமல் பாதிப்பு குறைந்து நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் புதன்கிழமை என்று காயத்ரி மந்திரத்தை கூறி வந்தால், மேலும் பாசி பயறு நைவேத்தியம் செய்து வணங்கி வந்தால் இந்த தனுசு ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு எந்த பிரச்சனைகளும் தலை தூக்காமல் பாதிக்காமல் மன நிம்மதியோடு வாழலாம் என்று சொல்லப்படுகிறது. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.